Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷி பவனுக்கு போயிருந்தோம். கொஞ்சம் உரங்கள்லாம் நேற்று பார்த்தீங்கன்னா உரங்கள் கொஞ்சம் வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதில் பயன்கள்லாம் அடுத்தடுத்த பதிவாக கண்டிப்பாக போடுறேன்.
இது தாங்க எங்கள் கிருஷி பவன், அதாவது எங்கள் பஞ்சாயத்துக்குள்ளே கிருஷி பவன். இதில் வந்து நிறையா வார்டுகள் சேர்ந்தது தான் ஒரு பஞ்சாயத்தில் இருக்கும். எல்லாத்துக்கும் இங்கே தான் வரணும். அதாவது விவசாய சம்மந்தமாக இல்லைன்னா வீட்டு தோட்டம் சம்மந்தமாக எதுக்காக இருந்தாலும் இங்கே தான் வரணும்.
இது எங்களுக்கு எப்படி உடனுக்குடன் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வார்டு மெம்பர் இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த கிருஷி பவன்லேருந்து மெசேஜ் கொடுத்துருவாங்க. அவர் வந்து அதை அப்படியே எங்களுக்கு எங்கள் வார்டுக்கு மட்டும் ஒரு குரூப் இருக்குது, அதில் வந்து ஃபார்வேர்ட் பண்ணிடுவார். அப்படி தான் எங்களுக்கு தெரியும். எப்படின்னா நம்ம வந்து அவங்க சில விஷயங்கள் ஒரு டேட்டில் சொல்லியிருப்பாங்க, அதை வந்து நம்ம அன்னைக்கே போய் செஞ்சிடணும். முதல்ல செய்கிற 100 பேருக்கு ஃபஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னாக்கா திரும்பி வாங்காதவங்க திரும்பியும் ஃபார்ம் ஃபுல் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வாங்கிக்கணும். கொடுத்தவங்களுக்கே கொடுக்க மாட்டாங்க. போஷக தோட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
அதாவது ஆரோக்கிய தோட்டம் அதுக்கு என்னென்ன கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, டேக்ஸ் அடைச்சிருப்போம் இல்லையா, வரி அடைச்சதோட அந்த காப்பி அந்த பேப்பரும், அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்கோட ஒரு காப்பி பேப்பரும் கொண்டுட்டு வந்து கொடுக்கணும். அங்கே வந்து ஒரு கடை இருக்கும், ஒரு பச்சைக்கறி காய்கறி கடை இருக்கும். அந்த கடையிலே அந்த இது சம்மந்தமாக இருக்கும் இல்லையா, காய்கறி கடை ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே தான் ஒரு 5 ரூபா கொடுத்து ஒரு ஃபார்ம் வாங்கி நம்ம ஃபில்லப் பண்ணி நிறையா வந்து அதை டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதை கொடுத்துட்டு நாங்கள் வரணும். அது எப்போ பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி 2024 வருஷத்தில் கொடுத்ததுங்க. அப்போ நம்ம என்ன இதில் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா, 800 ரூபாய்க்கு உள்ள பொருட்கள் இதில் கிடைக்கும், அது வந்து உங்களுக்கு 300 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 500 ரூபா மைனஸ் பண்ணிவிட்டு 300 ரூபாய்க்கு உள்ள 800 ரூபா உள்ள பொறுமானம் உள்ள பொருளை 300 ரூபாய்க்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 300 ரூபா கட்டிட்டு வந்துடணும். அன்றைக்கி நாங்கள் டிசம்பர் 17ஆம் தேதி வந்து அது மாதிரி கட்டிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு மெசேஜ் விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வார்டு மெம்பர் வந்து மெசேஜ் விட்டுருந்தார்.
ஜனவரி 3ஆம் தேதி 2025 வருஷத்துக்கு
மெசேஜ் காலையில் யார் யார் 300 ரூபா வந்து கட்டியிருந்தீங்களோ அவங்களாம் வந்து வாங்கிட்டு போங்கன்னு கிருஷி பவன்லேருந்து மெசேஜ் விட்டுருந்தாங்க. அது எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போக முடியல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டியிருந்துச்சா, சரி நம்ம சாயந்தரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2:30 மணி வாக்கில் தாங்க போயிருந்தேன். அங்கே போனீங்கன்னா செம கூட்டம். அவங்க எடுத்து கொடுக்குற ஆளும் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா, அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆணுச்சு, இருந்தாலும் நின்று எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன்.
உரங்களும் கொஞ்சம் செடிகளும் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே செடிகளுக்கு தண்ணி தெளித்து வச்சுட்டேன். ஏன்னா
நம்ம காலநிலைக்கு நம்ம இடத்துக்கு வந்து செட் ஆகணும்னு கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை தான் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கெல்லாம் அளவுகளும் விலையும் கொடுக்காதனால அதை நான் சொல்லலைங்க.
இது பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், அளவுகள் ஒன்றும் கொடுக்கல. இது வந்து வெர்மி கம்போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இயற்கை உரங்கள், இவங்க கொடுக்குறது எல்லாமே இயற்கை உரங்கள் தான், நல்லா சூப்பராக இருக்கும். இது வெளியிலையும் நம்ம வாங்கலாம், ஆனால் வந்து கொஞ்சம் காசு அதிகமாக இருக்கும். அதை தான் நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டோலமைட்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா, இதை பற்றி எப்படி பயன்படுத்துறது எல்லாத்தையுமே வந்து அவங்க மெசேஜ் விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அயர் கிருஷி பவன்லேயே குரூப் வச்சுருக்காங்க, அதில் ஆட் பண்ணியிருக்காங்க என்னையுமே. அப்போ வந்து நமக்கு எல்லாமே தகவல் தெரியும். இது சூடோமோனஸ் வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குது, லிக்விட்லேயும் இருக்குது சூடோமோனஸ். இது வந்து லிக்விட் சூடோமோனஸ் வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்குது. இதெல்லாம் அளவுகள் வந்து கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும். அப்படியே கொண்டு போய் ஊற்றிட்டோம்னா செடியெல்லாம் கரிஞ்சு போயிடும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி டேட்டு எல்லாத்துலேயும் வந்து சூடோமோனஸ்க்கு ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும் டேட்டு பார்த்தீங்கன்னா. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 11/11/2024 போட்டிருக்கு. 3 மாதத்துக்கு தான் வெரைட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஜனவரியோட அதை முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் அந்த மாதிரி கொடுக்காம நமக்கு இன்னும் 3 மாதம் வச்சு பயன்படுத்துகிற மாதிரி கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ இந்த மாதம் பரவாயில்ல, கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. 100 ml தான் இது கொடுத்துருக்காங்க. இது அளவு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வேகமாக தீந்துடும். நிறையா கொடுத்துருந்தாக்கா கண்டிப்பாக அது ஒரு மாதத்துக்குள்ளே நம்மளால் தீர்க்க முடியாது இல்லைங்களா. நம்ம இதெல்லாம் வந்து பயன்படுத்தினது தாங்க. எல்லாம் எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சாலும் கிருஷி பவன்லேருந்து அவங்க கிருஷி ஆஃபீஸரே சொல்லும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல நம்பகத்தன்மையாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும். அதனால் அவங்க சொல்லட்டும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படியா இருந்தாலும் நம்ம சண்டே தான் எல்லாமே செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ் அமினோ ஆசிட், இதுதான் கொஞ்சம் எனக்கு இது வந்து ஒரு திருப்திகரம் இல்லாமல் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கவருக்குள்ளேயே ஏதோ ஒரு பாட்டில் எதுவும் உடஞ்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். பிளாஸ்டிக் தான், ஆனால் உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயும் இது மாதிரி மிக்ஸ் ஆகி அதை எடுக்கும்போது பயங்கர ஸ்மெல்லாக இருந்துச்சு. அப்போ ஆஃபீஸர்கிட்டே சொன்னேன், நம்ம வீட்டில் செய்கிறதெல்லாம் இந்தளவு ஸ்மெல் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இனிமேல் கவனமாக பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பஞ்சாமிர்த வாசனை வரும், கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்மெல்லெல்லாம் வராது. ஆனால் இதில் கொஞ்சம் ஸ்மெல்லு வந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நாள் வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இதுவும் கொண்டு வந்திருக்கிறேன். இது ஒரு சின்ன பாட்டில் தான், 100 ml தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ செடிகள்லாம் தந்திருக்காங்க. 30 செடி, அதாவது 5 செடி வந்து 6 நாற்று வீதம் நமக்கு வந்து 30 செடியும் அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 3 செடியும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் வந்து 6 கொடுத்துருக்காங்க, 6 நாற்று கொடுத்துருக்காங்க. நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அதுவும் பார்த்திங்கன்னா 6 நாற்று கொடுத்துருக்காங்க. கத்திரிக்காயில் 1 2 வந்து உஷார் இல்லாமல் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், சாலட் வெள்ளரிக்காய். இங்கே வந்து வெள்ளரிக்காய் அப்படின்னு சொன்னிங்கன்னா சாம்பாரில் போடுவோம் இல்லையா, பெருசாக மஞ்சள் கலரில் இருக்கும், விஷுக்கணிக்கு வைக்கிறது, அதை தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து கக்கரிக்காய்னு சொல்லுவோம் சாலட் வெள்ளரிக்காயை. அதோட நாற்று தான். இதுவும் வந்து 6 தான். ஆனால் பார்த்திங்கன்னா ஒன்று ரொம்ப டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னு இன்னொன்று எக்ஸ்ட்ரா 2 கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் செடி சூப்பராக, இது நல்லா வந்து சூப்பராக இருக்குது. இதுவும் 6 தைகள், 6 நாற்றுகள் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி செடி தான் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க. லேட்டாக அதுவும் பாய் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, பார்ப்போம். இதுவும் தண்ணி தெளித்து எல்லாத்தையும் வச்சுருக்கிறேன்.
இது வந்து செடி முருங்கைன்னு சொல்லிட்டு ஒரு கன்றும், 2 பப்பாளி, அதாவது ரெட் லேடி இருக்கு இல்லையா, அதுதான் 2 கன்றும் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே இப்படி தான் 2 பப்பாளி ரெட் லேடியும் ஒரு செடி முருங்கையும் இவ்வளோ தாங்க கிடச்சிருக்கு. இதை நம்ம உரங்கள் வாங்கியிருக்கோம்ல, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறத அடுத்தடுத்த பதிவில் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
பவனில் இப்போ தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மெம்பர் மூலமாக தான் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. எல்லாருக்கும் வந்து இப்படி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கிருஷி பவனோட நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி கூப்பிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும். அவங்களா சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாமையே போயிடும். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.